ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான தலைப்பில் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பலியை குறித்து அநேகர் தெரிந்து கொண்டு வருகிறீர்கள். உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். நிறைய பேர் சொல்றீங்க, இது மாதிரி பார்க்குறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்கிறோன்னு. இது தெரிந்து கொள்வதற்கான ஒரு பாடமாகத்தான் இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இது ஒரு பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாடம் மாதிரி தான் நம்ம இதை நடத்துகிறோம். ஆகவே இதில் நிறைய புரிந்து கொள்ளணும். இதை புரிந்து கொண்டால்தான் நாம் என்ன செய்ய முடியும், பிறருக்கு அதை சொல்லித்தர முடியும், பிள்ளைகளுக்கு கற்றுத்தர முடியும். அதனால பெரியவர்கள் இதை நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் டைம் எடுத்து இந்த பாடங்களை கற்றுக்கொள்ளணும். திருப்பலினா என்ன, எதுக்கு இவ்வளவு விஷயம் அது உள்ள வைக்கப்பட்டிருக்கு, நீங்க பாக்குறீங்க எவ்வளவு த ரிச்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பலிங்கிறது வந்து ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறது இல்லை, ஏதோ சாமியார் பூச வைக்கிறாருன்னு நம்ம சொல்ற இந்த ஒரு ரொம்ப ஒரு ரஃப் வே ஆஃப் டெல்லிங் வந்து அது உள்ள இருக்கக்கூடிய இவ்வளவு அற்புதங்களை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு தான் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வந்து விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் இது நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது, அது நம்ம பின்னாடி நிறைய பார்க்க போறோம். இப்போ நான் மேலோட்டமா நான் வந்து இந்த திருப்பலியினுடைய போக்கு எப்படி போய்கிட்டு இருக்குதுங்கிறத நான் விளக்கி கொண்டு இருக்கிறேன். இன்னும் ஆழமான நிலையில் இது நிறைய உணரப்பட வேண்டிய விஷயங்கள் இது உள்ள இருக்குது. அதெல்லாம் பின்னாடி நம்ம வந்து யோசிப்போம், இறையியல் அழுத்தங்கள் இது உள்ள எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம மேலோட்டமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம திருப்பலியில இப்போ நற்கருணை வழிபாடுங்கிற ஒரு பகுதியில நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காணிக்கை மன்றாட்டு முடிஞ்ச உடனேயும் இந்த நற்கருணை மன்றாட்டுன்னு ஒரு மன்றாட்டு ஆரம்பிக்குது. அதை பத்தி தான் போன தடவை பேசினோம். அதுல முதல் டயலாக் நடக்குது. அதாவது ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக அப்படின்னு நாங்க நீங்க மாத்தி மாத்தி சொல்ற அந்த உரையாடல் மாதிரியான ஒரு ஜெப முறை ஒன்று அதுல வைக்கப்பட்டிருக்கிற. இப்போ இன்னைக்கு அந்த போன வாரமே நான் சொன்னேன், இந்த ஜெப முறையானது நிறைய மெத்தடு வந்து நமக்கு இதுல வச்சிருக்கிறாங்க. இந்த நற்கருணை மன்றாட்டுல நம்ம வாசிக்கக்கூடிய இந்த தொடக்க உரை ஜெபம் வந்து நற்கருணை மன்றாட்டுன்னா அந்த அந்த வழிபாடு முழுவதுமா சேர்ந்ததுதான் நற்கருணை மன்றாட்டு. நம்ம அந்த பலிப்பொருள்கள் எல்லாம் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறது எல்லாமே சேர்த்ததுதான் நற்கருணை மன்றாட்டு. ஆனா இதுல முதல் வரக்கூடிய அந்த தொடக்க ஜெபம் வந்து ரொம்ப பெரிய ஜெபமா இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த ஜெபம் வந்து ஒரு சீசனுக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம புது புது இதை ஜெபத்தை எடுத்து தான் வாசிக்கிறோம். ஒரே ஜெபம் அதுக்கு கொடுக்கப்படல, நிறைய சாய்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 4 நற்கருணை மன்றாட்டு நம்ம கிட்ட மெயினா இருக்குது.
சிறுவர்களுக்கென்று பல நற்கருணை மன்றாட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது சிறப்பு திருப்பலிக்காக. பொதுவாக 4 மன்றாட்டுகள் நற்கருணை மன்றாட்டு இங்கே கொடுத்திருக்கிறாங்க. அதுல முதலாவது நற்கருணை மன்றாட்டுல இந்த தொடக்க உரையை நம்ம பார்க்க முடியாது. இரண்டாவது நற்கருணை மன்றாட்டு மற்றும் நான்காவது நற்கருணை மன்றாட்டுல இந்த தொடக்க உரையை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதுல அவங்க எழுதியிருக்கிறாங்க, இரண்டாவது நற்கருணை மன்றாட்டுல பாருங்க, இந்த நற்கருணை மன்றாட்டுக்கு என தனி தொடக்க உரை இங்கு தரப்பட்டிருப்பினும் இதற்கு பதிலாக வேறு தொடக்க உரையோடு இந்த நற்கருணை மன்றாட்டை பயன்படுத்தலாம். சிறப்பாக மீட்பின் வரலாற்றை சுருக்கமாக எடுத்து கூறும் பொது தொடக்க உரையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சாய்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே ஒரு தொடக்க உரை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல நாலாவது நற்கருணை மன்றாட்டிலையும் தொடக்க உரை இந்த ஜெபம் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடு இருப்பாராக, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஜெபத்தை தான் நம்ம தொடக்க உரை சொல்றோம். இந்த நற்கருணை மன்றாட்டுக்கான தொடக்க உரையை மாற்றலாகாது. இது தொடக்க உரையையும் இணைத்து மீட்பு வரலாறு முழுவதையும் சுருக்கமாக எடுத்துரைக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து மாத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இரண்டாவதுல. இதுல மாத்தவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ப்ரீஃபேஸ் ஜெபங்கள் எல்லாமே இதை ஒட்டி அமைந்திருப்பதனால இதை மட்டும் சொல்லிட்டு வேற ஒன்றத்தை இதுல இந்த இடத்துல வச்சு சொன்னா அது அர்த்தம் இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு அழுத்தத்தை அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கிறாங்க. இப்போ அது நம்ம பின்னாடி வந்து அது என்ன நாலாவது சொல்லுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நார்மலாக நாங்கள் வந்து இந்த இரண்டாவது நற்கருணை மன்றாட்டு வந்து நீங்கள் அடிக்கடி ஃபாதர்ஸ் வந்து பூசை வைக்கும்போது இந்த இரண்டாவது நற்கருணை மன்றாட்டை அதிகமாக பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா அது கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும், நேரம் கொஞ்சம் குறைவாக பிடிக்கும். அதனால இந்த டெய்லி மாஸ் எல்லாமே குருக்கள் வந்து இதை எடுப்பது வழக்கம். சிறப்பு திருப்பலிகளில் தான் வந்து 1, 3, 4 இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்துவது வழக்கம். அப்போ பொதுவாக அதனால இந்த இரண்டாவது நற்கருணை மன்றாட்டினுடைய அந்த தொடக்க உரை என்ன சொல்லுதுன்னு பார்க்குறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதியும் நீதியும் ஆனதே. இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜெபம் ஆரம்பிக்குது. தூயவரான தந்தையே, பாருங்க எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, தூயவரான தந்தையே, உம் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக, அதுல இயேசுவோட குவாலிட்டியை அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது. என்னாலும் எவ்விடத்திலும். பாருங்க, நம்ம எல்லா நேரமும் நன்றி செலுத்தணும் பவுலடியார் சொன்ன அந்த வார்த்தையை இங்க அவங்க கொண்டு வந்துட்டாங்க. என்னாலும் எவ்விடத்திலும் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ரொம்ப வெயிட்டேஜ் உள்ள வார்த்தைகள், அழுத்தம் நிறைந்த வார்த்தைகள். மெய்யாகவே, உண்மையாகவே, தகுதி நீதி ஆனது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். இந்த வார்த்தைகளை எல்லாம் பாருங்களேன். தூயவரான தந்தையே, உம் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். இதுதான் மீட்புக்குரிய செயல் அப்படின்னு சொல்லி உறுதி செய்யறாங்க. உம் வார்த்தையான அவர் வழியாக. இப்ப இந்த பிரேயரை வந்து தந்தையிடத்துல அவங்க ஜெபிக்கிறதுனால உம் வார்த்தைனா கடவுளுடைய வார்த்தை, தந்தையோட வார்த்தை, அவர் வழியாக, இயேசு கிறிஸ்து வழியாக அனைத்தையும் படைத்தீர். அப்ப இந்த ஜெபம் யாரை நோக்கி ஜெபிக்கப்படுதுன்னா தந்தையை நோக்கி ஜெபிக்கப்படுது. அதனாலதான் தூயவரான தந்தையே அப்படின்னு ஆரம்பிச்சு தந்தை கிட்ட நம்ம சொல்றது மாதிரியே சொல்றோம். அப்ப பாருங்க, அனைத்தையும் நீர் படைத்தீர், அவரையே இயேசு கிறிஸ்துவையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியாரால் உடலெடுத்து கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர, புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். இதுல எவ்வளவு பெரிய இறையியல் உள்ள இருக்குங்கிறத நாங்க பின்னாடி உங்களுக்கு விளக்கி சொல்றோம் ஒரு அடுத்த கட்டமான ரிஃப்ளெக்ஷன்ல. இப்ப இதுல இருக்கிற வார்த்தையினுடைய அந்த ரிச்னஸ் நீங்க ஃபீல் பண்ணணும். அதுக்காக தான் இதை நான் நிறுத்தி வாசிக்கிறேன். ஆகவே இதெல்லாம் சொல்லிட்டு, ஆகவே வான தூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது. இந்த இடத்துல எல்லாம் நீங்க இந்த பிரேயருடைய ஃபினிஷிங் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த வானதூதர், புனிதர் இதெல்லாம் வரும். இதுதான் திருச்சபை. இதை வந்து இன்னொரு திருச்சபையில இருக்கிறவங்களுக்கு புரியாது. அவங்க வந்து இது ஏன் வேணும், இதே உங்களுக்கு, இதே உங்களுக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்க குழம்பக்கூடாது. இது நம்ம திருச்சபையினுடைய ஆர்டர்ல நம்ம நிக்கிறோம். அதனால திருச்சபை வந்து புனிதர்கள், அன்னை மரியாள் இதெல்லாமே நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு அடையாளம் இங்க இதுதான். வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள், ஏன்னா நம்ம விண்ணகத்துல இருக்கிற புனிதர்களை வானதூதர்களை எல்லாம் பிரிக்கிறது இல்லை. அவங்க வேற செக்மெண்ட் இல்ல இல்ல, அவங்க நமக்கு முன்னாடி போய் இருக்கிறவங்க. வானதூதர்களும் அந்த கடவுளுக்கு தான் வேலை செய்யறாங்க. அப்போ நம்ம ஒரே அணியில தான் இணைஞ்சு இருக்கிறோம். அப்ப நீங்க கடவுளோட பயணிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா நீங்க வானதூதரோடையும் புனிதர்களோடையும் இந்த பூமியில இணைந்திருக்கிற ஒரு அடையாளமா இருக்கிறீங்க.
அப்போ நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது. இந்த ஒரே குரல் என்பது நம்ம கிட்ட இருக்கிற இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, வான தூதர்களும் இந்த நேரம் சேர்ந்து கொள்வாங்க, புனிதர்களும் சேர்ந்து கொள்வாங்க. இப்ப நாமளும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரே குரலாய் துதிக்கிறோம். என்ன சொல்லி துதிக்கிறோம் பாருங்க. தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். எவ்வளோ பெரிய ஒரு மகிமையான ஒரு புகழ்ச்சி பாருங்களேன். தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களில் ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். தந்தையினுடைய பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர், உன்னதங்களிலே ஓசன்னா. இந்த பாடலை தான் நம்ம பாடுறோம். பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாடலாக இது அமைந்திருக்கிறது. அப்ப இந்த நற்கருணை மன்றாட்டத்தான் நீங்க ஜெபிக்கிறீங்க என் அன்பு பிள்ளைகளே. இப்ப இரண்டாவது நற்கருணை மன்றாட்டில் வரக்கூடிய தொடக்க ஜெபத்தை நம்ம இப்ப பார்த்துருக்கிறோம். அடுத்த செக்மெண்ட்ல உங்களுக்கு நான்காவது நற்கருணை மன்றாட்டுல வரக்கூடிய அந்த ஜெபத்தை நம்ம விளக்கி சொல்லுவோம். அடுத்த பிறகு வந்து ஒவ்வொரு எக்ஸ்ட்ராவா அவங்க கொடுத்துருக்கிற நற்கருணை மன்றாட்டு தொடக்க உரை ஜெபம் தனியா கொடுத்துருக்குறாங்க, நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் என்ன சொல்லுதுங்கிறத உங்களுக்கு நாங்கள் விளக்கி சொல்லுவோம். அன்புக்குரியவர்களே, அதுவரை எங்களோடு நீங்கள் இந்த திருப்பலிக்காக திருப்பலியில் இணைந்து பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த திருப்பலி மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உணர்ந்த அத்தனை பிள்ளைகள் இதை அடுத்தவருக்கும் எடுத்து சென்று அவர்களும் உணர உதவி செய்ய உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடவுள் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.